இந்திய ஆட்சி பணி அலுவலர்கள் IAS அதிகாரிகளை 11 பேர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார்கள் தமிழக அரசு சார்பில். இதில் கஜலட்சுமி IAS, Kavitha Ramu IAS, Deepak Jacob, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிரண் குரலா, முரளிதரன், சமீரன், 11 IASல பணியிட மாற்றம் செஞ்சுருக்காங்க. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை கார்த்திகேயன் IASஐ ஏன் தலைமைச் செயலாளர் பணியிட மாற்றம் செய்யலை? அவர் நகராட்சி கீழே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பில் ஆய்வாளர் வந்து லஞ்சம் வாங்கி மாட்டிக்கொண்டு இருக்காங்க. லஞ்ச ஒழிப்புத்துறையிலே பல நகராட்சியில் இருக்குது, மாநகராட்சியிலையும் உள்ளது. மதுரை மாநகராட்சியில் 150 கோடி மேல் ஊழல் முறைகேடு இருக்குது. இந்த செய்தி வந்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் காது கொண்டு போன பிறகு தான் அதில் இருந்த மண்டல தலைவர்களை பொறுப்பில் இருந்து நீக்கப்பட்டாங்க. இந்த நகராட்சி நிர்வாக கூடுதல் இயக்குனர் விஜயகுமார் அவர்களும் கார்த்திகேயன் IAS அவர்களும் தொடர்ந்து இந்த 4 ஆண்டு இந்த ஆட்சியில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மாநகராட்சியிலங்க எது இடத்துல இவங்க தலையிட்டுன்னு சொல்கிறாங்க. அப்போ ஏன் மதுரை மாநகராட்சியில் ஊழல் நடந்தது? இவங்க நேர்மையான அதிகாரி என்றால் ஏன் மதுரை மாநகராட்சியில் பல கோடி ஊழல் நடந்தது? இதே மறைந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியாக இருந்திருந்தால் கார்த்திகேயன் IAS அவர்களை உடனடியாக பணியிட மாற்றம் செஞ்சுருப்பாங்க. ஆனால் முதல்வர் வந்து இந்த செய்தியை காதுக்கு கொண்டு போயிருந்து நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை கார்த்திகேயன் IAS வந்து பணியிட மாற்றம் செய்யலை. எதிர்கட்சி தலைவராக இருந்தபோதே சென்னை மாநகராட்சியில் கார்த்திகேயன் இருந்தபோதே ஊழல் புகார் என்று இப்போது இருக்கும் தமிழக முதல்வர் தான் சொன்னார், அவர் வாயால் தான் சொன்னார். ஆனால் அவருக்கு வந்து மீண்டும் IAS பதவியை வாங்கி நகராட்சி துறையில் அவர் அமர்த்தினாங்க. இன்றைக்கி பாருங்கள், நகராட்சியில் எங்கே எடுத்தாலுங்க, வால்பாறை நகராட்சி பாருங்கள், புகார் இருக்குது. திருவேற்காடு நகராட்சி பாருங்கள், பூந்தமல்லி நகராட்சி, பல நகராட்சியில் குற்றச்சாட்டுகள் தான் இருக்குது. சேலம் மாநகராட்சி, இது போல் பல நகராட்சியில் லஞ்சம் வாங்கி அதிகாரிகள் வந்து தொடர்ந்து சிக்கி கொண்டு வருகிறாங்க. இதுக்கு நிர்வாகம் வந்து கார்த்திகேயன் IAS தான் பொறுப்பு. ஏன்னா அவர் நிர்வாகம் கீழே தான் இவ்வளோ நடக்குது. நகராட்சி நிர்வாக கூடுதல் இயக்குனர் விஜயகுமார் அவர்களை வைத்துக்கொண்டு நகராட்சியில் பல தவறுகள் நடைபெற்று வருகிறது. இதெல்லாம் முதல்வர் காதுக்கும் துணை முதல்வர் காதுக்கும் கொண்டு சொல்வதில்லை உளவுத்துறை அதிகாரிகள். உள்ளாட்சித்துறை வந்து அடுத்தது 2026 சட்டமன்ற தேர்தல் வரப்போகுதுங்க. இதை முழுக்க முழுக்க ஓட்டு குறைவாக ஏற்பட்டாலும் பல சட்டமன்ற தொகுதியில் மாநகராட்சி நகராட்சி பகுதியில் திமுக தோல்வி அடைந்தால் கார்த்திகேயன் IAS அவர் தாங்க முக்கிய காரணம். ஏன்னா அவர் வந்து பணிகளை வந்து சரியாக பார்க்குறதில்ல, ஆய்வு பண்ணுறதில்ல. நடுவில் நகராட்சி நிர்வாக ஆணையர் மதுசூதன் ரெட்டி அவர்கள் வந்தார். அவர் காதுக்கு புகார் போச்சு, உடனே திருவேற்காடு நகராட்சியில் வந்து ஆய்வு பண்ணார். ஆனால் ஒரு சின்ன வருத்தம், அதிகாரிகள் மேலே நடவடிக்கை எடுக்கலை, அதுதான் ஒரு வருத்தம்.